Hi friends, welcome to Jaya's Garden. காலையிலே சீக்கிரமாக வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ சரி அழகிகளெல்லாம் உங்களுக்கு காமிக்க வேணாமா? இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு அழகி, சிவப்பு கலர் அமர் லில்லி. அப்புறம் இங்கே பாருங்கள், இவ பேரெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. இவ ஒரு அழகி. நேற்று இதில் ஒரு 3 பூத்துருந்தாங்க. ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இப்படி காமிச்சாதான் நல்லா தெரியும். எவ்வளவு சங்குப்பூக்கள் பார்த்தீங்களா ஒரு செடியில், பார்க்கவே கம்பீரமாக இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, நம்முடைய பட்டர் கப். இதோட உங்களுக்கு ஒரு குட்டி பிள்ளைய காமிக்க போகிறேன். திடீர்னு பார்க்குறேங்க, பூ பூத்ததை கூட நான் பார்க்கவே இல்லை, திடீர்னு காய் தொங்குது. இங்கே பாருங்க, பார்த்த அப்புறம்தான் எந்த இலையிலேருந்து, ஏன்னா இந்த வருஷம் தனித்தனியாக போட்டு தனித்தனியாக தான் போட்டேன் எல்லாமே. ஆனால் எல்லாரும் கலந்து ஒன்றா மண்ணா அப்படி கலந்துட்டாங்க. காயெல்லாம் தேடி தான் இந்த வருஷம் எடுக்கணும். கடைசி பார்த்தா எந்த இலையிலேருந்துடா நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் யாருடா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா குட்டையாக இருக்கக்கூடிய பீக்கங்காய், ஆனால் மெழுகு பீர்க்கன் மாதிரி தெரியுதுங்க. வலு வலு வலுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுனா கொஞ்சம் சொர சொரப்பாக வரும். ஸோ மெழுகு பீர்க்கனில் குட்டை ரகம் வந்து இப்போதைக்கு காய்ச்சிருக்கு. போட்டேனா அப்படின்லாம் எனக்கு தெரியாது, என்ன விதை போட்டேன் ஏது போட்டேன் அப்படின்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஸோ குட்டை பீர்க்கனும் நம்ம வீட்டில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பச்சை கலர் காராமணி நிறையவே கிடக்குறாங்கங்க. ஓகே, அடுத்தடுத்து ஷார்ட்ஸ் நிறைய வருது. அதில் நம்ம வீட்டு கெஸ்ட்டு ஒவ்வொருத்தரையாக காமிக்க போகிறேன். இப்போ குட்டை பீர்க்கன், அதுவும் மெழுகு பீர்க்கன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா, அடுத்து என்ன காமிக்க போகிறேன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.